ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே ராகினி அஜய் கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் அண்ணன் வந்து உண் உண்மையாகவே வெண்ணிலாவை சின்சியராக லவ் பண்ணாரா? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலை. இங்கே காவேரியோட நல்லாவே ஜாலியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகிறவர் இப்படி ஒரே அடியாக அப்படி மறந்துட்டு இப்படி மாறுவார்னு நினச்சி கூட பார்க்கலையே. நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா இவர் இப்படி காவேரியோட சந்தோஷமாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் என்னால் நம்பவே முடியலை. அதே மாதிரி அவர் என்னமோ உண்மையாகவே லவ் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் கண்டிப்பாகவே வெண்ணிலாவை மறக்க சான்ஸே இருக்காது அப்படின்லாம் சொன்னேன். ஆனால் இங்கே நடக்கிறதே பார்த்தா காவேரி என்னமோ உயிருக்கு உயிராக லவ் பண்ண மாதிரில இப்படி தாங்கி தாங்கி எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. நீ சொல்கிறது என்னால் நம்பவே முடியல அஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அஜய் அதெல்லாம் வந்து எனக்குமே நம்ப தான் முடியலை. வெண்ணிலாவும் எங்கள் அண்ணனும் அவ்வளோ லவ் பண்ணாங்க தெரியுமா? அவர் கல்யாணத்துக்கே வந்து சம்மதிக்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் இந்த காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கவும் எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ண சொல்கிற, அவர் காவேரியை லவ் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஒரு வேளை அவருக்கு செகண்டாக இப்படி காவேரி மேலே லவ் வந்துருச்சு போலன்னு சொல்லி தாத்தாவுமே நல்லபடியாக பேரனுக்கு கல்யாணம் ஆனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. அதுக்கு மேலே நாங்கள் எதையுமே யோசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டுங்க அஜய் சொல்கிறாரு. உங்கள் அண்ணனுக்கு வெண்ணிலா மேலே இன்னுமே பாசம் இருக்கா அப்படின்னு அவருக்கு வேணால் ஒரு டெஸ்ட்டு வச்சு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்குறாங்க. உடனே இங்கே அஜய் சொல்கிறாரு, என்னது டெஸ்ட்டு வச்சு பார்க்க போறியா, என்ன டெஸ்ட் வச்சு பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு இங்கே ராகினிட்ட. வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறவங்க இங்கே எல்லாரும் உட்காந்து டிவியில் படம் பார்த்துட்ருக்காங்க. இங்கே போகிற ராகினி அங்கே அந்த பக்கம் விஜய் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு ரிமோட் எடுத்து சேனலெல்லாம் மாற்றுறாங்க. அங்கே லவ் ஃபெயிலியரான ஒரு சீன் ஓடிட்டுருக்கு. அதை பார்த்துட்டு இங்கே ராகினி அப்படியே சோகமாக இங்கே சோஃபாவில் உட்காந்துட்ருக்கா. எங்கள் அஜய்க்கு வந்து சைகை காட்ட அஜயுமே அதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு, என்ன ராகினி இந்த சீனுக்கு இப்படி போய் சோகமாக உட்காந்துட்ருக்கா, ஏன் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் ராகினி இதை பார்க்கவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ராகினி சொல்கிறாங்க. அதுக்கு அஜய், ஆ என்ன ராகினி அப்போ உன்னோட பழைய லவ்வை நினச்சி நீ இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேஷுவலாக சிரிச்சுட்டு கேட்க மானம் கெட்டு போய் எங்கள் பாட்டி கேட்குறாங்க, என்ன இவகிட்ட நீ கேட்குற கேள்வியா, ஒரு புருஷன் இப்படிலாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதில் என்ன பாட்டி இருக்குது, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க, எல்லாருக்குமே வந்து ஓல்டு லவ்னு ஏதாவது ஒன்று இருக்கும், அந்த மாதிரி தானே எனக்கும், நான் ஒன்றும் அதை மறைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல, உடனே இங்கே விஜய் அங்கே அந்த பக்கம் உட்காந்துருந்தவர் திரும்பி திரும்பி இந்த கான்வர்சேஷனை கவனிக்கிறாரு. அப்போ அஜய் கேட்குறாரு, அப்போ நீ வந்து இந்த பாட்டை பார்த்து தான் நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு சொல்ல, இந்த பாட்டை பார்த்தோன்னே நான் ஃபீல் பண்ணேன்னு சொல்ல முடியாது, ஆனால் பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு, எனக்கும் மனசில் அந்த பழைய காதல்லாம் இருக்குல்ல அஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி என்ன தான் பசங்களோ நீங்கள் இந்த காலத்தில் தான் இப்படிலாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
உடனே இங்கே ராகினி கேட்குறாங்க, ஏன் அஜய் உனக்கு எதுவும் பழைய லவ்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் விஜய் அதை கவனிச்சிட்டு இருக்காரு. இங்கே தாத்தாவும் இருக்காங்க, காவேரியும் இருக்காங்க. உடனே இங்கே அஜய் சொல்கிறாங்க, சேச்சா அப்போல்லாம் எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்ல, ஏய் சும்மா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே அஜய் பழைய லவ்னா அவங்க சொல்லாமல் ஒன் சைடு லவ் வேணால் இருந்திருக்கு, ஆமாம் நானும் ஏதாவது ஒரு பாட்டு ஏதாவது பார்க்கும்போது அந்த ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்ல, பாத்தியா எல்லாருக்குமே தன்னோட மனசுக்குள்ள பழைய காதல்னு ஒன்று இருக்குது அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் கண்டிப்பாக இருக்கும், விஜய் அண்ணனை கூட எடுத்துக்க, அவர் கூட தான் ஒரு பொண்ணை ரொம்பவே சின்சியராக லவ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, உடனே இங்கே காவேரியுமே நிமிர்ந்து பார்க்குறாங்க. இங்கே உட்காந்துருக்கிற விஜய் அப்படியே திரும்பி இங்கே அஜயை பார்க்க, இங்கே தாத்தா பார்க்குறாரு. எப்பா அஜய் இப்போ அதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜயை தாத்தா கேட்க, இல்லை தாத்தா நான் கேஷுவலாக தான் சொன்னேன், இங்கே ராகினி காமெடியாக தான் நான் சொல்லிகிட்டு இருந்தா, அந்த மாதிரி தான் நானும் சும்மா தான் சொன்னேன், அது அண்ணா உங்களுக்கு இதில் ஏதாவது இது இருக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய் வந்து அச்சாச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ உங்கள் அண்ணனுக்குமே பழைய காதல் இருந்திருக்கு, அப்போ உங்கள் அண்ணனுக்கு எதையாவது உன்னை பார்த்தா அந்த மாதிரி அந்த பொண்ணை பற்றி ஞாபகம் கண்டிப்பாக வரும்ல, அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாங்க, இது தேவையில்லாத பேச்சுப்பா, இப்போ காவேரி இருக்கும்போது இதுக்கு எதுக்கு இந்த பேச்சுன்னு கேட்க, உடனே இங்கே ராகினி, இதில் என்ன இருக்குது, எல்லாருக்குமே தனிப்பட்ட காதல்னு ஒன்று முன்னாடி இருந்திருக்கும், காவேரிக்கும் அப்படி தான், அவள் எதுக்கு தப்பாக நினைக்க போகிறா, ஏன் காவேரி நீ ஏதாவது தப்பாக நினைக்கிறியா, உன் புருஷனோட ஓல்டு லவ் கேட்கும்போது உனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி இப்போ எதுக்கு இந்த தேவையில்லாத டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயுமே வந்து பார்க்குறாரு, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்க்குறாரு. கொஞ்ச நேரத்தில் விஜயோட முகமே அப்படியே வாடி போய் உட்காந்துட்ருக்கா. உடனே இங்கே ராகினி, நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அப்போ உங்கள் அண்ணனுக்கு கண்டிப்பாக அந்த பழைய காதல் மேலே ஏதோ ஒரு இன்னுமே வந்து அந்த பழைய நினப்பெல்லாம் இருக்க தான் செய்து போல், அவர் முகத்தை பாரு ஏதோ அழுகிற மாதிரி போயிட்டாரு பாரு அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய் எப்போதும் போல தான் இருக்காரு. ஆனால் இங்கே ராகினி அஜயும் எதையோ இமேஜின் பண்ணிட்டு அங்கிட்டு போய் நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் அண்ணனுக்கு அந்த பண் பொண்ணு மேலே ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்கா, வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்தினா கண்டிப்பாக வந்து மாறிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். நீ சொன்னது கரெக்டு தான் அஜய், நான் கூட நம்பலை, அவர் முகத்தை பாரு பார்க்க எனக்கே பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே இங்கே அஜய், நான் தான் சொன்னேன்ல எங்கள் அண்ணன் கூடிய சீக்கிரத்துல எல்லாம் வெண்ணிலாவை மறக்கக்கூடிய ஆளே கிடையாது தெரியுமா, அந்த பொண்ணுமே அவ்வளோ அழகாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் சொல்ல, என்ன சைடு கேப்பில் அந்த பொண்ணு அழகாக இருப்பான்னு சொல்லிட்டு இருக்க, ம் உன்னை என்னால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல, சேச்சே ராகினி நான் ஃபஸ்ட்டு லவ் பண்ண பொண்ணு அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, சரி சரி நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே எல்லாரும் தூங்க போகிற டைமில் இங்கே விஜய் போய் காவேரி பக்கத்தில் உட்காந்துருக்காரு பெட்டில். எங்கள் காவேரி உட்காந்துட்ருக்க, என்ன தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்ல, எனக்கும் கூட தான் தூக்கம் வரல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு.
ஏன் வெண்ணிலா பற்றி பேசுனதுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ச்சே ச்சே அப்படிலாம் இல்லை, ஏதோ இன்னைக்கு தூக்கம் வராத மாதிரி தான் தெரியுது, தூக்கம் வந்தால் தானே தூங்க முடியும், உன்ன மாதிரியா நினச்ச நேரம்லாம் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி உட்காந்துட்டு இருக்கா. எங்கள் பக்கத்தில் போய் உட்கார்ற விஜய் பக்கத்தில் உட்காந்துருந்தவர் பொசுக்குன்னு இங்கே காவேரி மடியிலேயே படுத்துடுறாரு. மடியிலே படுத்தோடனே இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. இவரை எப்படிடா இப்போ எதுக்கு அப்போ இப்படி படுத்தாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைமில் இங்கே ஒன்றுமே பண்ணாமல் திரும்ப எந்திரிச்சு வெளியே வர்றாரு. அந்த டைமில் இங்கே ராகினி அவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மாதிரி பசுபதிட்ட எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இன்னைக்கு நாங்கள் விஜயை வச்சு நல்லா செஞ்சு விட்டுட்டோம், கண்டிப்பாக அவர் கஷ்டப்பட்டிருப்பார், எங்கள் காவேரிக்கு மூஞ்சி போன போக்க பார்க்கணுமே, இப்படி வெண்ணிலாவோட பேச்சை எடுத்ததுக்கே இவர் கலங்கி போயிட்டாரேப்பா, வெண்ணிலா கொண்டு வந்து இவர் முன்னாடி நிறுத்தினா என்ன ஆகும் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதிட்ட சொல்ல, எங்கள் விஜய் வந்து கரெக்டாக வந்துடுறாரு. எங்கள் வெண்ணிலா கொண்டு வந்து நிறுத்தினா என்ன ஆகும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இவர் வந்துடுறாரு. என்ன வெண்ணிலா பேச்சு அடிப்படுதுன்னு இங்கே நின்று கேட்க, இன்னைக்கு காவேரி முகமும் சரியில்லை, விஜய் மூஞ்சி பார்க்கவே சரியில்லைப்பா, இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க இதுதான் கரெக்டான சான்ஸு, வெண்ணிலாவை எப்படியாவது தேடி பிடிச்சி இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டோன்னு வைங்களேன், கண்டிப்பாக காவேரி இந்த வீட்டை விட்டு ஓடியே போயிடுவா, அவள் பேச்சு எடுத்ததுக்கே இவ காணாமல் போயிட்டா, கண்டிப்பாக அவளை கொண்டு வந்து நிறுத்தணும்னா விஜய் அப்படியே வெண்ணிலா பக்கம் கண்டிப்பாக சாஞ்சிருவாரு, அதுக்கப்புறம் காவேரியை பார்க்கணுமே மூஞ்சிய, அப்போதான்ப்பா இருக்குது நம்மளுக்கு தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற விஜய் இங்கே ராகினிட்ட போய் முன்னாடி நிற்கிறாரு. இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பா, இதெல்லாம் நீ செஞ்சு என்ன செய்ய போகிற, இவ்வளவு நாள் நான் தேடியே வெண்ணிலா கிடைக்கல, அப்படியே இனிமேல் கிடைச்சா கூட நான் இப்படி மாறுவேன்னா உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் vijykaveryயை பார்த்து ராகினியை பார்த்து கேட்க, உடனே ராகினி இப்படி முழிச்சு போய் நிற்கிறாங்க. ஆமாம், என் வாழ்க்கைகளையும் காவேரி வாழ்க்கைகளையும் இப்படி பிரிவை ஏற்படுத்துறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு, இதனால உனக்கு ஏதாவது கிடைக்க போதா, நீங்கள் எப்போவுமே அடுத்தவங்க வாழ்க்கையில் விளாடுறதே ஒரு வேலையாக வச்சுருப்பியா, உங்கள் அம்மா வந்து உனக்கு நல்ல விதமாக எதுவுமே சொல்லி வளர்க்கலையா அப்படின்னு கேட்க, உடனே ராகினி இங்கே பாருங்க விஜய், தேவையில்லாமல் எங்கள் அம்மாவெல்லாம் இழுத்துட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல, அப்படி தாண்டி இழுப்பேன், நீ என்ன பண்ணுவ பண்ணு பார்க்கலாம், நீ இவ்வளவு நாளாக உன்னைய ஒரு பொண்ணுங்கிற லிஸ்ட்டில் தான் நான் வச்சுட்டு இருந்தேன், இவ்வளோ வன்மத்தை கக்குற, உனக்கு அப்படி என்ன செஞ்சா காவேரி, அவ பாட்டுக்கு அவள் வேலை தானே பார்த்துட்டு இருக்கா, அப்படி என்ன எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து அந்த சந்தோஷத்தில் நீ குளிர்காய போகிற சொல்லு, உனக்கு அதனால் ஏதாவது கிடைக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. ச்சே, இப்படி ஒரு பொண்ணை என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை, அப்பப்பப்பப்பா வாயை திறந்தாலே பொய், வாயை திறந்தாலே பித்தலாட்டம், எப்படி பொண்ணாக இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாருங்க விஜய், உங்களுக்கு இதுக்கு மேலே மரியாதை இல்லை, நான் உங்களோட தம்பி ஒய்ஃபுங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ம் இப்போ சொல்லு இப்போ சொல்லு, நீ என்னோட தம்பி ஒய்ஃப் தானே, அப்போ எனக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் இரு, அதே மாதிரி காவேரிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு இந்த வீட்டில் இரு, மற்றபடி காவேரியும் என்னையும் பிரிப்போம், வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்துவோம், அந்த மாதிரிலாம் நீ நினச்சிட்டு இருந்தேன்னு வைவேன், உன் வாழ்க்கை தான் வீணாகும், ஒரு காலகட்டத்தில் நீயே வந்து எங்களை பிரிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நொந்து இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிடாம அப்புறம் அஜய் நிலைமை என்ன ஆகும்னு நினச்சிப்பாரு. அப்புறம் அஜய் அப்படியே மண்டையை பிச்சுக்கிட்டு ரோடு ரோடாக தெரு தெருவாக திரிய வேண்டியதுதான். நீ திரியிறியோ இல்லையோ கண்டிப்பாக அவன் திரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எங்களை வந்து பிரிக்கணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடாதீங்க, சரியா? இன்னொரு முறை சொல்லிக்கிறேன், நான் வந்து வெண்ணிலாவை உயிருக்கு உயிராக லவ் பண்ண தான் செஞ்சேன். அதுக்காக நீ திரும்ப கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலாவை நிப்பாட்டினாலும், வெண்ணிலாவே எனக்கு நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும், என்னால் இப்போ இருக்கிற காவேரியை விட்டு கொடுக்கவே முடியாது. எப்போவுமே என் காவேரி என் பக்கத்துலேயே இருக்கணும். நான் அவளுக்காக என்ன வேணாலும் செய்வேன். அவளுக்கு முன்னாடி யார் வந்து நின்றாலும் அவங்கள தகர்த்தெறிஞ்சிட்டு நான் போவேனே தவிர அவங்க பின்னாடி நான் போயிட மாட்டேன், புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினிக்கு அப்படியே மூஞ்சி என்னொன்றோன்னு போயிருச்சு. இன்னும் வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி நான் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தலை, அதுக்கு முன்னாடி நீ என்னடா டைலாக் பேசுகிற, கொண்டு வந்து நான் நிறுத்தினதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துக்குறோங்கிற மாதிரி நிற்க, இதுக்கப்புறமும் நீயா வெண்ணிலாவை கொண்டு வந்து நிறுத்துவேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா உன்னோட டைம் தான் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் போயிடுறாரு. இங்கே நிற்கிற ராகினி இந்த காவேரி என்ன தான் சொக்குப்பொடி போட்டாலோ இவருக்கு தெரியலை, எப்போ பார்த்தாலும் காவேரி காவேரி காவேரின்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே திரியிறாருன்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே போக இங்கே அஜய் உட்காந்துட்டு இருக்கான். என்ன ராகினி சீக்கிரம் வந்துட்டேன் இன்னைக்கு பெட்ரூமுக்குன்னு கேட்க, உன் மூஞ்சில் அப்படியே அடிச்சிருவான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலைவாணி எடுத்து அஜய் மேலே தூக்கி போட்டுட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்ல, கண்டிப்பாக உங்கள் அண்ணன் மாறுவார்னு எனக்கு தோணவே இல்லைன்னு சொல்ல, நீ எதுக்கு அதுக்குள்ளா போய் இப்படி பேசிக்கிட்டு இருந்தா, எல்லாத்தையும் கேட்டு அவர் சுதாரிச்சிட மாட்டாரா அப்படின்னு சொல்ல, அவர் மனசில் இருக்கிறது தானே சொல்லிட்டு போகிறாரு, அவர் மாறுவார்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி அஜய் கிட்ட சொல்ல, இங்கே விஜய் வந்து மறுபடியும் ரூம்குள்ளே போயிட்டு உட்காந்துருக்கிற காவேரியை இன்னுமே நீ தூங்கலையா அப்படின்னு சொல்ல, அச்சோச்சோ மறுபடியும் அவர் வந்து மடியில் படுத்தாலும் படுத்துருவாருன்னு சொல்லிட்டு இங்கே போர்வை இழுத்து போர்த்திட்டு திரும்ப தூங்குற மாதிரி இங்கே நடிக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, அடி பாவி, நான் வந்து மறுபடியும் மடியில் படுத்துறேன்னு சொல்லிட்டு தானே இப்படி வேகமாக போர்வை இழுத்து போர்த்துறேன், இந்த வர்றேன் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் போய் ரொம்ப பக்கத்தில் காவேரி பக்கத்தில் படுத்துக்கிறாரு. இங்கே இடமே இல்லாமல் லைட்டாக திரும்பி என்னடா இது நம்ம பக்கத்தில் யாரோ நெருங்கி படுத்திருக்க மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே திரும்பி பார்க்குறாங்க. விஜய் தன்னோட முகத்தை இங்கே காவேரியோட முதுகுக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக வச்சுட்டு படுத்து கிடக்குறாரு. ஐயோ இவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி தான் படுங்களேன், அங்கே அவ்வளோ இடம் இருக்கே அப்படின்னு சொல்ல, ஓ அங்கிட்ட இடம் இருக்குல்ல அதை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தள்ளி போய் படுக்க இங்கே காவேரி வாய்க்குள்ளேயே சிரிக்கிறாங்க. ஒன்றுமே தெரியாமல் அப்படியே நடிச்சிருவான் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க விஜய் கிட்ட, ராகினி கேட்டதுக்கு ஏன் நீங்கள் ஒன்றுமே பதிலே சொல்லலை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, என்ன கேட்டாவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் அவங்க பழைய லவ்வர் யாரையாவது பற்றி ஒரு ஞாபகம் ஏதாவது வருமா, எதையாவது பாட்டு ஏதாவது பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலே, அதுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக ஞாபகம் வரும், ஞாபகம் வராமல் இருக்காதே அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரிக்கு மூஞ்சியே வாடி போயிடுது. அதுக்கே உன் முகம் இப்படி போகுது அப்படின்னு கேட்க, இல்லையே நான் ஒன்றும் அப்படிலாம் வச்சிருக்கலையே மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன் முகத்திலே தெரியுது காவேரி காவேரி நீ தான் ஒரு வாட்டி சொன்னியே இந்த மாதிரி சோகங்கள் கஷ்டங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இருக்கும், ஆனால் அதை எல்லாத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு அப்படியே மூஞ்சி இறுக்கமாக வச்சுட்டு சோகமாகவே இருக்கணும்னு அர்த்தமே இல்லை.
நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறையா சந்தோஷமும் நடக்கும். அதெல்லாம் நம்ம அந்த சோகத்து மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பூசும்போது நம்மளோட வாழ்க்கையே வந்து பிரைட் ஆயிரும். அந்த பழைய கஷ்டம் சோகம் எல்லாமே வந்து அந்த கலர்ஃபுல்லில் ஒன்றுமே தெரியாமல் போயிடும்னு. அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு என் வாழ்க்கையில் நிறைய கலர்ஃபுல்லான விஷயம் நிறையா ஒன்றுனால நடந்திருக்கு. அதனால என் வாழ்க்கையில் இனிமேல் அந்த பழைய எண்ணத்துக்கெலாம் வந்து அர்த்தமே இல்லை. நீ எப்போவோ அதையெல்லாம் பெயிண்ட் அடித்து கலர் கலராக அப்படியே கலர்ஃபுல்லாக மாற்றி வச்சுட்ட, அதனால இனிமேல் நான் அதை பற்றிலாம் நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட கன்னத்தை பிடிச்சிக்கல காவேரியுமே வந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க.